குமரன் கங்காவோட ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக தன்னையே ரொம்பவே வருத்திக்கிட்டே அந்த ஆர்டர்ஸை முடிக்கிறதுக்காக ரொம்பவே நைட்டும் பகலுமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நிவினும் விஜயும் கூட குமரனுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணணுன்றதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி அவங்க மாரல் சப்போர்ட் கொடுக்கறதுனால குமரன் ஒரு கட்டத்தில் கண் கலங்கி அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நன்றியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோ, இங்கே பாருங்க, அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன் எங்களுக்கு இந்த மிஷினை தைக்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது தெரியுமா? முன்னாடியே உங்ககிட்ட இதை எப்படி தைக்கிறதுன்னு கற்றுட்டு இருந்தா கண்டிப்பாக இந்நேரத்துக்கு நாங்களுமே மிஷினில் உட்காந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருந்திருப்போம். ஆனால் என்ன, அதுதான் முடியாமல் போயிடுச்சு. அதனால இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் மேலே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச 2-3 பேர்கிட்ட சொல்லி வச்சுருக்கோம். அவங்களுமே அவங்களுக்கு தெரிஞ்ச டைலர்ஸை ஒரு 2 நாளைக்கு இங்கே வேலை செய்யறதுக்காக அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் இதுக்கப்புறமா நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வேலை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு குமரன் ரொம்பவே சந்தோஷத்தோட, விஜய், நிவின், நீங்கள் எனக்கு இவ்வளோ உதவி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை தெரியுமா? உடனே நிவின், ஏன்னா ஏன் நாங்களும் தைக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் அது எங்களால் முடியலன்னு நாங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ நாங்கள் இப்படி சொன்னதுக்கே கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள லைட்டாக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குமரனும் உங்களை மாதிரி ஒரு சகலைங்க கிடைக்க உண்மையாகவே நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு ஹாப்பியாக அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு, சரி இப்போ நான் கங்காவை போய் பார்க்க போகிறேன். ஏற்கனவே அவகிட்ட என்ன காரணம்னு சொல்லாமல் வேலைன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்ததுக்காக அவ என் மேலே கோவத்துல தான் இருப்பா. முதல்ல நான் அவளை போய் சமாளிக்கணும்னு சொல்ல, உடனே விஜயும், என்ன பிரதர் இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் எடுத்திருக்க விஷயத்த கங்கா கிட்ட முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் மேலே கோவெல்லாம் பட மாட்டாங்கல்ல? இல்லை, அப்படிலாம் சொன்னால் கண்டிப்பாக என்னோட சர்ப்ரைஸ் எல்லாமே வீணாயிடும். ஏன்னா நீங்கள் காவேரிக்கு பார்த்து பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுறத நான் நிறைய தடவையே கவனிச்சிருக்கேன். ஏன் கங்காவுமே இந்த மாதிரி நீங்கள் காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதை பார்த்துட்டு எவ்வளோ பொறாமப்பட்டிருக்கா தெரியுமா? அதனால தான் இந்த ஒரு தடவை நான் அவளுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான சர்ப்ரைஸை அவளுக்கே தெரியாமல் கடைசி நேரத்தில் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, நிவின் உடனே, என்னென்ன இதுக்கு முன்னாடி நடித்து ஒரு பெரிய அவார்டு வாங்கினியே, அதை விடவா இது பெரிய சர்ப்ரைஸ்? அட அது வேறடா இது வேற. ஏன்னா இந்த மாதிரி அவளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் அப்போ நான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணதில்லை. இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக அவ இதுக்கு முன்னாடி என் மேலே இருந்த கோவம் எல்லாத்தையுமே மறந்துட்டு இதுக்கப்புறமா என்கிட்ட நல்லபடியாக நடந்துப்பா. எல்லாத்துக்கும் மேலே அவளோட மனசுமே கொஞ்சம் ஆறுதல் அடையும். அதனால தான் அவளுக்கு இந்த சர்ப்ரைஸை கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் சரி, ஏன் கங்கா நான் சரியாக வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு என்னை திட்டினாலும் சரி, கொஞ்சம் கோவத்தில் அடித்தாலும் பரவாயில்ல, ஆனால் யாருமே உண்மையை சொல்லக்கூடாது, இது ஏன் மேலே சத்தியம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விபரீதமான சத்தியத்தை அவங்க 2 பேர்கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. இதை கேட்டுட்டு விஜயும், அப்படி எங்க கங்கா அவ்வளோ கோவப்பட்டு போறாங்க, அப்படியே கோவப்பட்டாலும் அதெல்லாம் ஒரு 4 நாள் தானே, 4 நாளுக்கு அப்புறமா கண்டிப்பாக கங்கா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்காக வருத்தப்பட்டு குமரனை சமாதானப்படுத்த போகிறாங்க. இதனால அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே நம்பிக்கையோட நடக்க போற விபரீதம் தெரியாம குமரனுக்கு வாக்கு கொடுத்துட்றாங்க. ஆனா நிவினுக்கு யமுனாவை பத்தியும் தெரியும், அவங்களோட அக்கா கங்காவை பத்தியும் தெரியும். அதனாலதான் அவங்க குமரனுக்கு சத்தியம் பண்ண கொஞ்சம் தயங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல அண்ணன் நீ என்கிட்ட சத்தியம் வாங்குறதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல, கண்டிப்பா இந்த 4 நாள் உன்னால கங்காவை சமாளிக்கவே முடியாதுன்னு எனக்கு தோணுது. பேசாம நீ உண்மையை சொல்லிடுன. ஏன்னா பெரிய தலைவலி உனக்கு ஏற்கனவே இங்க வேலை விஷயத்துல இருக்கும்போது வீட்லயும் அப்படி இருந்தா உன்னால வேலையையும் சரியா பார்க்க முடியாதுன்னு சொல்ல. ஆனா குமரனும் இவ்வளோ நாள் நான் கங்காவை சமாளிச்சிருக்கேன், ஏன் இந்த ஒரு 4 நாள் சமாளிக்க முடியாதா என்ன? முதல்ல நீ எதை பத்தியும் கேள்வி கேட்காம எனக்கு சத்தியம் பண்ணுன்னு சொல்லிட்டு வற்புறுத்தி அவங்க கிட்ட இருந்து சத்தியத்தை வாங்கிடுறாங்க. ஆனா வாங்கினதுக்கு அப்புறமா தான் குமரனுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கங்கா கால் மேல கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய ஒரு நிமிஷம் முதல்ல நீங்க கால் அட்டன் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சொல்லி சமாளிங்க. ஏன்னா பசுபதியோட விஷயத்திலேயே கங்கா எவ்வளோ ஃபயர் ஆனாங்கன்றத நான் பார்க்க தானே செஞ்சேன்னு சொல்ல, உடனே குமரனும் சரி சரி நீங்க சொன்ன ஆளுங்கள்லாம் வர எவ்வளோ நேரம் ஆகும், அதெல்லாம் இன்னும் 10 நிமிஷத்துல அவங்க இங்க வந்துருவாங்க, அப்புறம் தோ இங்கெல்லாம் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி நான் இந்த வேலையெல்லாம் எப்படி சொல்லி தரணும்னு அவங்களையே கற்றுக் கொடுக்க சொல்லிடுறேன், நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு குமரனை அங்கேருந்து அனுப்பி வைக்க, குமரனும் கொஞ்சம் மனசுக்குள்ள பதட்டம் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிடலான்ற நம்பிக்கையோட கங்காவை பார்க்கறதுக்காக போக, ஆனா கங்காவும் அங்க பத்திரகாளியாட்டம் செம்ம கோவத்தோட சேர் மேல உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு குமரனும் கங்கா எனக்கு ரொம்பவே பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வரியான்னு கேட்க, ஆனா கங்காவும் ஆமா இப்போ உங்களுக்கு அதுதான் ஒரு குறைச்சல், ஆமா இன்னும் 4 நாள்ல இல்ல இல்ல இன்னும் 3 நாள்ல எனக்கு வளகாப்பு இருக்கிறது உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா? அதெல்லாம் இருக்கே, நம்ம வளகாப்ப நல்லா சீரு சிறப்பமா பண்ணிடலாம். ஆமா 4 வாழை மரத்தை வாங்கி வீட்டுக்கு நடுவுல வைக்க போறீங்க, இவ்வளவுதானே உங்களோட செலவு, அப்புறம் எதுக்காக என்னமோ ஓவரா ஏதோ பண்ண போற மாதிரி இப்படி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? முக்கியமா எனக்கு எந்த விஷயம் சரியா இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நான் வளகாப்பப்போ ஒரு நல்ல சாரியாவது கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். முக்கியமா ஏற்கனவே இருக்கிற சாரியில ஒரு நல்ல சாரியை நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் எனக்கு அந்த சாரியோட ப்ளவுஸை நல்ல டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி தச்சு தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, அது ஞாபகத்துல இருக்கா இல்லையா? அது வந்து ஓ அப்போ நீங்கள் அதையும் மறந்துட்டீங்க என்னன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்க கோவப்பட ஆரம்பிக்க, ஆனால் குமரனும் சேச்சா இல்லை கொஞ்சம் நிறையவே ஆர்டர்ஸ் வந்துச்சு இல்லை, அதனால தான் அது எல்லாத்தையுமே தச்சு முடிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இப்போது அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல எனக்கு நான் சொன்ன ப்ளவுஸை தச்சு கொடுக்குற வேலையை பாருங்க. ஏன்னா வளகாப்பப்போ நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லைனாலும் ஏதோ கொஞ்சமாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, உடனே குமரனும் சரி நீ முதல்ல அந்த பிளவுஸை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிளவுஸை வாங்கி தைக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனடியாக கிளம்பி போக இதை பார்த்துட்டு கங்காவும் ஆமாம் நீங்கள் சாப்பிட்லையான்னு கேட்க இல்லை பரவாயில்ல நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு மறுபடியுமே அவங்க அங்கேருந்து போக ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு சாரதாவும் ஏண்டி தம்பி பசிக்குதுன்னு சாப்பாடு உன்கிட்ட கேட்டுச்சு, அதை போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உனக்கு தேவையானதை கேட்க வேண்டியது தானே, ஏன் தான் இப்படி அந்த தம்பியை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கியோன்னு திட்ட. இதை கேட்டுட்டு கங்காவும் இவ்வளோ நேரம் சைலண்டாக இருந்தாலும் உடனடியாக அவங்க சாரதா மேலே இருக்க கோபத்தை குமரன் மேலே காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இவருக்கு வேற என்ன வேலை இருக்கு, அவருக்கு சாப்பிடணும் அப்புறம் கடைக்கு போகணும் அவ்வளோதானே, என்னை பற்றி கவலைப்பட இவங்களுக்கு ஒரு நிமிஷமாவது டைம் இருக்கா இல்லையா? இங்கே பாருங்கங்க, உங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம்னா தயவு செஞ்சு அந்த ப்ளவுஸை இங்கேயே வச்சுட்டு போயிடுங்க, நான் வளகாப்பப்போ பழைய சாரியவே உடுத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் நீங்கள் டிசைனராக ஒன்றும் ப்ளவுஸ் தச்சு தர தேவையில்லை, போய் நீங்கள் சாப்பிட்ற வேலையை பாருங்கன்னு சொல்ல. ஆனால் குமரனும் இல்லை இல்லை கங்கா நான் முதல்ல ப்ளவுஸை தைச்சிடுறேன், ஏன்னா கடையில் ஏற்கனவே நிறைய வேலை இருக்குது, இப்போவே போய் தைச்சாதான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க சாரதா கிட்டையும் எனக்கு எந்த சாப்பாடும் வேண்டாத்தன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக போக இதை பார்த்துட்டு சாரதா கங்கா மேலே கடுப்புல அங்கேருந்து அவங்க கிட்ட எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுறாங்க. ஏன் போனதுக்கு அப்புறமா கூட இந்த மாதிரி காவேரி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு எனக்கு என்னமோ குமரன் தம்பி இந்த வளகாப்புக்காக ரொம்பவே வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன், அப்புறம் நைட்டு கூட விஜய் தம்பியும் வரல தானே? ஆமாம்மா அவர் என்னன்னு தெரியல, நேற்று நைட்டு ஏதோ வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க, கண்டிப்பா குமரன் மாமாவை பார்க்க தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ குமரன் மாமா அக்காவோட வளகாப்புக்காக தான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு தோணுதுன்னு சொல்ல. ஆனா சாரதாவும் ஆமா அது உனக்கு புரியுது, ஆனா அது உங்க அக்காவுக்கு சுத்தமா புரியலையே, இப்படி பசிக்குதுன்னு சாப்பிட வந்த தம்பிய பாதியிலேயே அனுப்பி விட்டுட்டான்னு அவங்களோட மனசுல இருக்க கஷ்டத்தை சொல்ல இதை கேட்டுட்டு உடனடியா காவேரியும் மனசு வருத்தத்தோட இந்த விஷயத்த விஜய்க்கு கால் பண்ணி சொல்றாங்க. உடனே கடையில இருக்க விஜயும் நிவின் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு குமரனுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சுட்டு அதே சமயத்துல அங்க இருக்க வேலைகள்ல பாதி வேலைகளை முடிக்கிற அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ கரெக்டா அங்க கொஞ்சம் டென்ஷனோட வந்த குமரனும் உடனடியா தன்னோட டேபிள்ல உட்காந்து, அதாவது மிஷின்ல உட்காந்து அந்த துணியை தைக்கலான்னு சொல்லிட்டு போனா அங்க போய் உடனடியா விஜயும் நிவினும் அவங்கள தடுத்து நிறுத்திட்டு முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த துணியை எடுத்து ஓரமா வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு குமரனும் என்ன காவேரி உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டா போலயே, ஆமா அவங்க கொஞ்சம் ஹர்ட் பண்ற மாதிரி உங்களை பேசிட்டாங்களாமே, அட கங்கா எப்பவுமே அப்படிதான், அதுக்காக நீங்க அவங்கள தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்ல உடனே நிவினும் ஆமா உங்க ஒய்ஃபை நாங்க தப்பா நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் கங்காவுக்கு ரொம்ப தான் கோவம் வருதுன்னு அவங்க நியாயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்ப கூட குமரன் கங்காவை விட்டு தர்ற மாதிரியே பேசல.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயும் சரி சரி முதல்ல பேச்சை நிறுத்திட்டு வயிறார சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்கள சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்க. ஆனா வீட்டில் இருந்த கங்காவும் ச்சே அவர் பசியோட வேற வந்தாரு, நம்ம வேற எப்படி பிளவுஸை தையுங்கன்னு அவங்கள அனுப்பி விட்டுட்டோம், பேசாம நம்மளே சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடலாமான்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு குமரனை பார்க்க வந்தா அங்க ஆனா தன்னோட பிளவுஸை தச்சிட்டு இருப்பாங்கன்னு ஆசை ஆசையா வந்த கங்காவும் நல்லா சாப்பாடு குமரன் வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்ம கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அவங்க கொடுத்துட்டு வந்த துணியை விஜய் அப்புறமா தச்சுக்கலான்னு அந்த பக்கமா எடுத்து வச்சதை அவங்க குமரன் அந்த பக்கமா தூக்கி போட்டதை தான் நினைச்சிட்டு இன்னுமே கோபத்தோட குமரன் சாப்பிட்டுட்டு இருந்த தட்டையை தள்ளி விட்டுட்டு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே வராதில்ல, பொறுப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, என் மேல கொஞ்சமாவது அக்கறையும் பாசமும் இருந்திருந்தா நீங்க இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பீங்களா? ஏதோ எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் முதல்ல இதை தச்சுட்டு வந்துடுறேன்னு என்கிட்ட அப்படி பேசிட்டு போயிட்டு இப்போ நான் கொடுத்த துணியை இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க உட்காந்து உங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையான்னு ரொம்பவே குமரனை ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. இதை கேட்டுட்டு குமரனும் இல்லை நான் துணியை தைக்கிறதுக்காக தான் வந்தேன், அப்ப விஜயும் நிவினும் தான் எனக்கு சாப்பாடுன்னு அவங்க விஷயத்த சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே கங்கா மறுபடியும் மறுபடியும் குமரனை சாப்பாடுக்காக இப்படி பண்றீங்களேன்னு அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால குமரனுக்கு ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கிருது. அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க விஜயும் நிவினும் கங்காவை ஸ்டாப் பண்றதுக்காக என்ன பண்றதுனே தெரியாம கொஞ்சம் திணறி போய் தான் நின்னுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜயால ஒரு கட்டத்துல கங்கா பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அமைதியாவே இருக்க முடியல. அதனால அவங்க கோபத்தோட போது நிறுத்துங்க, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியாம நீங்க தேவையில்லாம பிரதரை திட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் உண்மையை சொல்ல போனா அவங்க மேல அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட, பிரதர் நீங்க இவங்க மேல அன்பு காட்டுற அளவுக்கு இவங்க ஒன்றும் உங்க மேல அன்பை கொஞ்சம் கூட காட்டுற மாதிரியே தெரியல. முக்கியமா நீங்க அவங்களோட வளகாப்புக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்றத நீங்க சொல்லாமலேயே என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஏன் காவேரியால கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உங்களோட மனைவின்னு சொல்லிக்கிற இவங்களால ஒரு துளி கூட உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே முடியல. ஏன் புரிஞ்சிக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போய் எங்ககிட்ட அவங்களுக்கு அது பண்ணணும் இது பண்ணணும்னு அவ்வளோ பாசத்தோட பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க உண்மையாவே முட்டாள் தான் சொல்லிட்டு கங்கை கிட்ட, ச்சே நீங்கெல்லாம் குமரனை கல்யாணம் பண்ணிக்க ஒர்த்தே இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் என்னால இங்க நிக்க முடியாதுன்னு அங்கிருந்து கோபத்தோட கிளம்ப. அப்போ விஜய் இந்த மாதிரி ஒரு வார்த்தைய சொன்னதை கேட்ட கங்காவோ ரொம்பவே சந்தேகத்தோட நிவின் கிட்ட, இப்போ விஜய் இங்க என்ன சொல்லிட்டு போறாங்க, இப்போ இவர் எனக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்க என் வளகாப்புக்காக தான் நீங்க இந்த ஆர்டர்லாம் எடுத்திருக்கீங்களா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல. அப்ப கரெக்டா பக்கத்து கடையிலையும் வேலை செய்யிட்டு இருக்க அந்த தையல்காரர்கள் எல்லாருமே வந்து, அண்ணா நீங்க தைக்க சொன்ன எல்லா துணியுமே தைச்சிட்டோம், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு, எங்களுக்கும் வீட்டுக்கு போகணும், நீங்க வேணா நைட்டு முழுக்க உட்காந்து உங்களோட ஆர்டரை முடிக்கிறதுக்காக வேலை செய்யலாம், ஆனா எங்களால அந்த அளவுக்கு வேலைலாம் செய்ய முடியாதுன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு ஷாக்கான கங்காவும் எங்க அப்பனா நீங்க ஆர்டர்ஸ்க்காக தான் நைட்டு முழுக்க வேலை செஞ்சீங்களா, அப்போ என்னோட வளகாப்புக்காக தான் நீங்க இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்க உடனே குமரனும் அட ஆமா, ஆனா அது உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்கா ஒரு நிமிஷம் கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம உண்மை புரியாம நம்ம இவரை எப்படியெல்லாம் பேசிட்டோம்னு சொல்லிட்டு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், விஜய் சொன்னதுக்கு அப்புறமா தான் கங்கா குமரன் தனக்காக என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு தான் பண்ண தப்ப கொஞ்சமா ரியலைஸுமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ரொம்பவே லேட்டா இருந்தாலுமே இதுக்கப்புறமாவது கங்கா திருந்தி செஞ்ச தப்புக்காக குமரன் கிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாம தன்னோட தப்ப தனக்கு புரிய வச்ச விஜய் மேல கோபப்படாம அவங்களுக்கு ஒரு நன்றி கடனோட இருந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஆனா கங்கா அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? கங்காவுக்கு குமரன் தனக்கா இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்றது சீக்கிரமா தெரிஞ்சா நல்லா இருக்கும். ஆனா அது எப்ப தெரிய வரப்போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை வளகாப்பப்பதான் இந்த உண்மை அவங்களுக்கு தெரிய வரப்போதோ? பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து எப்போ என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.